நீ தனியாலா இருந்தா கூட பரவாயில்ல, இப்போ உன் வயித்துல இன்னொரு உயிர் இருக்கு. அதனால இந்த ஜூஸ குடிச்சிட்டு நீ கொஞ்சம் எனர்ஜியா இரு. ஏய், என்ன காயத்ரி யோசிக்கிற? இங்க பாரு, என்னோட அத்தைக்கும் என்னோட மம்மிக்கும் எல்லாருக்கும் உன் மேல கோவம் இருக்கு. ஆனா நான் அந்த மாதிரி இல்ல. இந்த வீட்ல நான் ரொம்ப ஜாலியான பொண்ணு. ஆக்சுவலி உன்னை பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சு. ஏதோ நீ பெரிய தப்பு பண்ண மாதிரியும் அந்த சந்தோஷ எல்லாரும் தியாகி மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து திட்ட வேண்டியது சந்தோஷ தான். ஆனா எல்லாரும் உன் ஒருத்திய மட்டும்தான் திட்டிட்டு இருக்காங்க.